அதுதான் ட்ரெண்டிங்கா போகுது.
ட்ரெண்டிங்ல போதும்.
ஆமா,
காத்து அடிச்சு.
காத்து பாருங்க. அப்போ அங்கெல்லாம் எங்க இங்க பாருங்கம்மா, ஒரு மின்னல் அடிச்சதுக்காகவே பாவம் வாழை மரமே குறைந்து ஊடும். எங்க கிளாஸ்ல எல்லாம் அவ்வளோ இலை வந்துருச்சுமா.
ம்.
இங்க இருந்து நினைக்கிறேன், நம்ம வீட்டுல இருந்து தான் நான் சொல்றேன்.
நல்லா காத்து பாரு வீசுது. எப்படி வீசுது
இங்கதான் நிறைய இலை இருக்கு.
பாரு. காத்து அடிச்சதுல ஃபுல்லா எல்லாம் பாரு, புழுதிலாம் எப்படி வந்து கிடக்குன்னு.
எங்க கிளாஸ்ல இருந்து என்னம்மா இது, இங்க இருக்கிற புதிர்லாம் இங்க வந்து அது அப்படியே எங்க கிளாஸ்க்குள்ளதான் வருது. அங்கதான் நிறைய புழுதியா வருது. அங்கதான் இந்த மாதிரி எங்களே புதைச்ச மாதிரி வந்துச்சு. அதனால எங்க கால் கிட்ட இங்க அம்மா இது வருதான் இங்க வந்துச்சு.
ம்.
அதனால எங்க கால் கிட்ட
வண்டியில போகும்போதெல்லாம் வேக வேகமா இதானுச்சு.
அப்பதான் என்கிட்ட வந்துச்சு லாபம்.
நாங்க உங்களை கூப்பிட வந்தோம், உங்களை ஆளையே காணோம்.
நல்லா ஓடி வீட்டுக்கு வந்துட்டேன். மாமா சின்னோண்டு ஸ்பைடர் பறந்துருக்கு பாருங்க, இங்க பாருங்க.
ம். ம். எப்படி காத்தடிக்குது! கோழியெல்லாம் பாவம் தடுமாறுது.
எது கோழியா? ஆமா, அந்த காத்துல அடிக்கிறதுனால கோழிய பறந்து போக மாட்டேங்குது.
ஒருத்தர் கூட பார்க்க வரல.
உம்
அப்பாவோட ஃபோன் எடுத்துட்டு வா.
இங்க பாருங்க, இந்த காத்தடிக்கிறது இந்த மரம் பாருங்க, விழுவுற மாதிரி போகுதுமா.
அதான் பாரு எவ்வளோ காத்து. இன்னும் ஒருத்தர் கூட பார்க்க வரலடி.
காத்தடிக்குது காத்தடிக்குது, மழை மரம் இது காத்தடிக்குது காத்தடிக்குது காத்தடிக்குது, காது காத்தடிக்குது காத்தடிக்குது காத்தடிக்குது, மழை வர மழை வர காத்தடிக்குது.
அப்பா ஃபோன் எடுத்து. இந்த புழுதியெல்லாம் எப்படி பறக்குது.
ஐயா அங்க பாருங்க, காக்கால உழுவ போகுது.
கா அதான் அதுக்கு ஏத்து பறக்க முடியல.
ஆமா, கீழதான் எல்லாம் உழுவ போகுது. நான் சூறாவளி தான் நினைக்கிறேன்.
ம்.
சூறா எங்க கிளாஸ்ல எல்லாம் சின்னூடு சூறாவளி வருதுமா.
எப்படி காத்து! ஆ பாரு, காக்கா பறக்க முடியாம பறக்குது சாமி.
அங்க பாருங்க, இங்க பாருங்க, எல்லாம் சைட்லயே தான் போகுது எங்க காசு இருக்கு.
அங்க பாரு, அங்க பாரு. ம்.
இங்கே பாரு, மரம் கீழே வந்துருச்சு.
தெரியும்.
அடுத்த மரம் சாயத்துக்கு அங்கே பாரு, அங்கே சாய போகுது. வாழை மரம் அந்த பாரு, அங்கே அங்கிட்டு இருக்கு பாரு.
தெரியும்.
அங்கே பாரு. ஆ,
இங்க
மோட்ரு அந்த இது மேலே சாஞ்சிருச்சு. அங்கே பாரு, மோட்ரு இது மேலே இன்னொரு மரம் சாஞ்சிருச்சு பாரு, வாழை மரம்.
ஆமாமா. இல்லம்மா, குப்பை பக்கத்துல இருக்குல்ல, அதான் இவ்வளவு நேரம் இந்த காத்தடிக்குது காத்தடிக்குது.
ஆ அதான்.
அம்மா பாருங்கம்மா, இங்க இருந்து பார்க்கும்போது அந்த பறவை
செம்ம காற்று. புழுதியெல்லாம் ப பறந்துக்கிட்டு இங்கிட்டு வந்துருச்சு சாமி.
வண்டிலாம் எப்படிதான் ஓட்டுறாங்களோ.
ம்
அம்மா, காக்காலாம் பாவமா கீழே போகுது.
ம்.
ஐயோ, ஒரு காக்கா கீழே விழுந்துருச்சா?
எங்க விழுந்துருச்சு? மழை வரும் சாமி. இங்க பாருங்க, அங்கிட்டும் மழ நல்ல காற்று.
ஒரு காக்கா கீழே விழுந்துருச்சு. காக்கா கீழே விழுந்துருச்சு. காக்கா
எங்க விழு-
அங்கடா அங்க தெரியுது. நீங்க உட்காந்துருக்கனால பாவம் காக்கா கீழே விழுந்துருச்சு. இதோ இங்க இருந்து வருதுல, அங்க பாருங்க மேல உங்க காக்காலாம் தெரியுதுல,
எங்க எங்க காக்கா பாரு.
தெரியுதா?
மரம் எப்படி டான்ஸ் ஆடுது பாரு.
ஆமா, அவங்க ஒரு காக்கா வந்து கீழே வந்து இந்த செடி வந்து வந்து
மழை கன்ஃபார்ம்.
கத்தடிக்குது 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 மழை மழை கத்தடிக்குது மழை வர மழை மழை கத்தடிக்குது கத்தடிக்குது மழை வர கத்தடிக்குது.
ஹாய் ஹாய். இது வந்து திருச்சி டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கோம் நாங்கள், புளியஞ்சோலை பக்கத்தில். நீங்கள் எந்த ஊர்?
எங்க ஊரு
டுடே
பறையூரா?
புரியலையே. டுடே
மழைலாம் ஒண்ணுமே பெய்யல. அங்கெல்லாம் வரும்போது மழை தான் பேஞ்சிச்சு. லேசா துளி துளியா மழைலாம் வரல.
ம் பெய்யும். ம்.
இது பாரு.
கொஞ்சமாக குறையுது. நாங்கள் திருப்பூர் சிஸ்டர். இப்போ தான் இங்கே மழை பெய்து நின்றது.
காத்து.
ஓ, எங்களுக்கெல்லாம் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது ப்ரோ. இப்போ தான் காற்று ரொம்ப வெளுத்து வாங்குது. வாழை மரம்லாம் கூட சாஞ்சிச்சு. தண்ணி திறந்து விடாத பாப்பா.
ஏய் இங்க வா. ஏய் சரோஜா, வாடி.
ம்.
அங்கே போய் பண்ற, மழை பண்ற. இது ஹார்லிக்ஸ்ல சக்கரை போடுவாங்களா?
ஆ போடுவாங்க தான்.
படத்துல ஆஹா, போட மாட்டாங்க.
காற்று அதிகமாக இருந்தாலும் மழை வர வேணாம் சிஸ்டர்.
போட விட்டாங்கம்மா.
அப்படின்னா ஆனால் நைட்டு பெய்யுதோ என்னவோ. ம். ம். என்ன பண்ற?
மீன் வாங்கிட்டு போறேன் பேர பிள்ளைக்கு. ஆ வந்து இங்கே பார்த்துக்கலாம். ஆ, ஒரு நூறுரூவா மொழி வச்சு.
தண்ணி வருதா பாப்பா?
ஆமாம்மா.
இப்ப நீ என்ன பண்ணிட்டு இருக்க?